aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு உதாரண ஜாதகம்தான். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை நம்மளுடைய மீடியாவில் என்றைக்குமே வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் நம்மளுடைய ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்டது. இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகத்துக்கு நம்ம விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு சில ஜனன ஜாதக அமைப்பின்படி குருச்சந்திர யோகம், கஜ கெசரி யோகம், சகடை யோகம், பாவகத்தாரி, கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், கால கஸ்தி யோகம், இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு ஜனன ஜாதகத்துலேயும் நிறைய பெயர்கள் உண்டு. இப்போ இந்த மாதிரி இந்த ஜனன ஜாதக அமைப்பு இப்படி இருந்தால் அந்த ஜனன ஜாதகத்திற்கு இன்ன பெயர் உண்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, நம்ம ஒரு ஜனன ஜாதகத்தை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதில் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் என்னென்ன பெயர்கள் உண்டு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், அதாவது 5க்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் கூடியிருக்கும். அப்போ அந்த ஜனன ஜாதகத்துக்கு ஒரு பேர் உண்டு. ஒரு கட்டத்தில் ஒரு கிரகங்கள் மட்டுமே இருக்கும். லக்னம் மட்டும் தனியாக இருக்கும். லக்னத்தில் எதுவுமே எந்த கிரகமும் இருக்காது. லக்னம் சுத்தமாக இருக்கும். மாந்தி உட்பட 10 கிரகங்கள் உட்காந்துரும். ரெண்டே ரெண்டு கட்டங்கள் மட்டும் மிச்சம் இருக்கும். அப்போ அந்த ஜனன ஜாதகத்துக்கு ஒரு பேர் உண்டு. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னம்னா, இப்போ இந்த நிகழ்ச்சியில் குருச்சந்திர யோகம் உள்ள ஜனன ஜாதகம், இது என்ன அமைப்புகளில் இருந்தால் இது குருச்சந்திர யோகம் உள்ள ஜனன ஜாதகம் ஆகும் என்பதை இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இப்போ இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி இருந்துச்சுன்னா அவருக்கு குருச்சந்திர யோகம் என்பது உண்டு. இந்த குருச்சந்திர யோகத்தினால் இவருக்கு என்ன நன்மையான பலன், என்ன தீமையான பலன் என்பது அது வேறொரு கருத்து இருக்குது. இந்த அமைப்பில் இந்த ஜனன ஜாதகம் இருந்தால் அது குருச்சந்திர யோகம் உள்ள ஜனன ஜாதகம் ஆகும். குருச்சந்திர யோகம் குருச்சந்திர யோகம் சொல்லி குதிச்சிடக்கூடாது. குருச்சந்திர யோகம் பார்த்திங்கன்னா அதில் நன்மையும் இருக்குது, அதில் தீமையும் இருக்குது. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஜோதிடம் என்பது எல்லளவு கிடையாது.
அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய விஷயங்கள், நிறைய இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா குருச்சந்திர யோகம் உள்ள ஜனன ஜாதகம் இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டுள்ளது. இது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இல்லை ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து மாறி இருந்தால் கண்டிப்பாக அதற்கு வேற ஒரு பெயர்கள் உண்டு. அது மாற்றுப்பட்ட பலன்களும் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற நிறைய ஜனன ஜாதகம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.